தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு பேர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் இணையும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு பேர். அதிமுக கூடாரம் காலியாகி கொண்டு வருகிறது. திமுக வலைவீசி மாஜிக்களுக்கு வலைவீசி அவர்களை தன் பக்கம் இழுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு பேர் திமுகவில் இணைய முடிவு செய்துள்ளனர். ஆம், செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் வைத்தியலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜன். வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு தொகுதியை சார்ந்தவர், வெல்லமண்டி நடராஜன் திருச்சி திருச்சி கிழக்கு தொகுதியை சார்ந்தவர். இரண்டு பேரும் அதிமுக அமைச்சரவையில் அமைச்சர்களாக பதவி வகித்தவர்கள். ஓபிஎஸ் தனி அணி உருவாக்கிய பொழுது அவர் பின்னால் சென்றார்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அணி கலகலக்கின்றது. ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். மீண்டும் தன்னை பாஜக அழைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் தன்னை அழைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி வெளியே சென்றால் ஓபிஎஸ்ஐ திமுக அழைக்கும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் எந்த கூட்டணிக்கும் செல்ல முடியாமல் தத்தளித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர் மனோஜ் பாண்டியன் திமுகவில் போய் சேர்ந்து விட்டார். எஞ்சியிருப்பது பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜன். பண்ருட்டி ராமச்சந்திரன் அரசியல் துறவரம் மேற்கொள்ளப் போவதாக கூறி வருகிறார். இந்த சூழ்நிலையில் ஒரத்தநாடு வைத்தியலிங்கம் மற்றும் வெல்லமண்டி நடராஜன் இருவரும் திமுகவில் இணைய முடிவு செய்துள்ளனர். திமுகவிலிருந்து அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஒரத்தநாடு தொகுதியிலும் திருச்சி கிழக்கு தொகுதியிலும் வைத்தியலிங்கம் மகனுக்கும் வெல்லமண்டி நடராஜன் மகனுக்கும் தேர்தலில் போட்டியிட சீட்டு கொடுக்கப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்துள்ளது. இரண்டு பேரும் வயது எண்பது வயதை நெருங்கிவிட்டார்கள். இனிமேல் அவர்கள் அரசியலில் சாதிக்கப் போவது கிடையாது. தங்களுடைய மகனுக்கு தேர்தலில் போட்டியிட திமுகவில் சீட்டு கொடுப்பதாக வாக்குறுதி வழங்கியுள்ளதால் இந்த வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் இருவரும் திமுகவில் இணைய முடிவு செய்துள்ளனர். இன்னும் ஒரு சில நாட்களில் திமுகவில் இணைய உள்ளனர். ஓபிஎஸ் தற்பொழுது அனாதையாக விடப்படுகிறார். அவர் தொண்டர்கள் இல்லாத, ஆலோசகர்கள் இல்லாத ஒரு தலைவராக திகழ்கிறார். தற்பொழுது ஓபிஎஸ் எங்கு போகிறார் என்பது தெரியவில்லை. மீண்டும் அதிமுகவில் இணைகிறாரா, தவெகவில் இணைகிறாரா, திமுகவில் இணைகிறாரா, அல்லது பாஜகவில் இணைகிறாரா, அல்லது அரசியலை விட்டு விலகிறாரா என்பது தெரியவில்லை. தற்பொழுது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் ஆகிய இருவரும் திமுகவில் இணைய உள்ளனர்.